அல்லிஃப் பைனஹுமா கமா அல்லஃப்த பைன ஆதம் வ ஹவ்வா அலைஹிம ஸலாத்து வஸலாம் அப்படின்னு தொடரக்கூடிய ஒரு பெரிய துவா ஓதுவாங்க. இதுல இதை ஓதுனா தான் கல்யாணமே என்ன செய்யும், நிறைவேறும். இன்னும் நம்ம என்ன செய்யறோம்னா இது தவறு அப்படின்னு சொல்றோம்.
இதெல்லாம் பிதாத்து. பொதுவாக பிதாத்துனா என்னன்னே தெரியறதில்லை. பிதாத்துவாத கூட்டம் அந்த கூட்டம் வஹாபித்து கூட்டம், அது முதல்ல நினைவில் வைக்கணும். பிதாத்துண்டா நபீலாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்தே இல்லாதது தான். அது எல்லாம் இன்னைக்கு இந்த கூட்டத்தை தான் இருக்குது.
என்ன பண்றான் தெரியுமா? ஒவ்வொரு நபியும் இதே மாதிரி சொல்றான். அல்லாஹ் அல்லி பைனஹுமா பைன மூசாவோ சபூராங்கிறான். மூசாவுக்கும் சபூராவையும் போல வாழ செய்வாயாங்கிறான். இப்ராஹிம் நபி மனைவி கொண்டு போய் பாலைவனத்தில் விடுன்னு சொன்னான். அவர் விட்டுட்டு போனாரு. இஸ்மாயில் கை குழந்தையோடு விட்டுட்டு போனாரு ஹாஜர் அவங்கள. அது மாதிரி உன்னை உன் பொண்டாட்டி விட சொன்னா விட்டுட்டு போவானா? இந்த
ஏங்க அல்லாஹ்வுடைய கட்டளை என்னங்க செஞ்சுட்டு வந்தாங்க? மனைவியா அல்லாஹ்வின் கட்டளையா என்றால் எதுக்கு முக்கியத்துவம் கொடுக்கணும்? இப்ப நம்மளை வச்சே பேசுவோமே, இந்த வஹாபியத்தை நான் கேட்கிறேன், உங்க மனைவியா உங்கள் இறைவனா எதுக்கு முக்கியத்துவம் கொடுப்பீங்க? இறைவனுடைய கட்டளை தானே விட்டு வந்தாங்க. பாராட்டாம விட்டுவிட்டு மனைவியா கணவனா இறைவனா என்றால் மனைவி கணவன் முக்கியம் இல்ல, இறைவன் அவன் தான் முக்கியம். அப்படிப்பட்ட வாழ்க்கை வாழ்ந்து காட்டினாங்க இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள்.
ஒரு கடைசி நேரத்தில் திருமண ஒப்பந்தம் நடைபெறக்கூடிய நேரத்தில் என்ன செய்வாங்கன்னா ஒரு துவா ஒன்று ஓதுவாங்க. என்ன துவா? அல்லாஹும் அல்லிஃப் பைனஹுமா கமா அல்லஃப்த பைன ஆதம் வ ஹவ்வா அலைஹிம ஸலாத்து வஸலாம் அப்படின்னு தொடரக்கூடிய ஒரு பெரிய துவா ஓதுவாங்க. இதுல இதை ஓதுனா தான் கல்யாணமே என்ன செய்யும், நிறைவேறும். இன்னும் நம்ம என்ன செய்யறோம்னா இது தவறு அப்படின்னு சொல்றோம்.
திருமணத்துக்கு துவா செய்யறோம். அந்த துவாவை கூட இன்னைக்கு சில பேர் அந்த துவாலும் கிடையாத, இந்த அல்லாம அல்லி பயணமானு ஓதுவாங்க. நீங்களாம் கேள்விப்பட்டிருப்பீங்க. இறைவனை ஆதம் அலைஹிஸ்ஸலாமையும் ஹவ்வா அலைஹிஸ்ஸலாமையும் அல்லாஹு தாலா எப்படி பாசத்தோட வாழ வச்சான் அதை அங்க குறிப்பிட்டு காட்டுவாங்க அந்த துவாவுல. இறைவனை ஆதம் அலைஹிஸ்ஸலாம் ஹவ்வா அலைஹிஸ்ஸலாம் ரெண்டு பேரையும் பாசத்தோடு வாழ வச்ச அந்த மாதிரி மணமக்களையும் பாசத்தோடும் நேசத்தோடும் வாழ வைப்பாயாக.
ஏன் இதை ஏன் இதை கண்டிக்கிறோம்னு கேட்டா நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, ஈயாக்கும் வ முஹ்தஸாத்தில் உமூர், எனக்கு பிறகு மார்க்கத்தின் பெயரால் என்னவெல்லாம் உண்டாக்கப்படுகிறதோ அதை செய்யாமல் இருக்குமாறு உங்களை நான் எச்சரிக்கிறேன். செஞ்சா என்ன ஏற்படும்? குல்ல முஹதசத்தின் பிதா, ஒவ்வொரு புதிய புதிய காரியங்களும் அனாச்சாரம். குல்ல பிதாத்தின் லலாலா, ஒவ்வொரு அனாச்சாரங்களும் வழிகேடு. குல்ல லலாலத்தின் பின்னார், ஒவ்வொரு வழிகேடும் உங்களை நரகத்தில் சேர்த்து விடும். நீங்க அல்லி பைனகுமான்னு ஓதுனீங்கன்னா உங்களுக்கு நரகத்துல டிக்கெட்டு பதிவு செய்யறாங்கன்னு அர்த்தம். ஏன்? ரசூலுல்லாஹ் செய்யாத ஒன்றை நீங்க செஞ்சா அது எங்க கொண்டு சேர்க்கு? நரகத்தில் சேர்த்து விடும். நபி
இதெல்லாம் பிதாத்து. பொதுவாக பிதாத்துனா என்னன்னே தெரியறதில்லை. பிதாத்துவாத கூட்டம் அந்த கூட்டம் வஹாபித்து கூட்டம், அது முதல்ல நினைவில் வைக்கணும். பிதாத்துண்டா நபீலாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்தே இல்லாதது தான். அது எல்லாம் இன்னைக்கு இந்த கூட்டத்தை தான் இருக்குது. இறைவனுக்கு உருவம் உண்டு அப்படிங்கிற பிதாத்தான கருத்தை இந்த சமூகத்துக்கு நுழைச்சவங்க இந்த வஹாபிகள் தான். குர்ஆனிலே எழுத்துப்பிழை இருக்கிறது என்கின்ற அந்த பிதாத்தான கருத்தை நுழைச்சவங்க அந்த வஹாபிகள் தான். பெண்களை போராட்டம் ஆர்ப்பாட்டங்க பேரில் அந்த நடு ரோட்ல நிப்பாட்டி வச்சாங்கல்ல, அப்படிப்பட்ட ஒரு பிதாத்தை நுழைத்தவர்கள் இந்த வஹாபிகள் தான். திடல் தொழுகை என்று பேர் வச்சாங்கல்ல ஒரு தொழுகைக்கு, ஆச்சரியமா போச்சு. என்னன்னா தராவி தொழுகை இல்லைன்ட்டாங்க, தஸ்பீ தொழுகை இல்லைன்ட்டாங்க, புதுசா ஒரு தொழுகையை புகுத்துறாங்க, திடல் தொழுகை. தராவி தொழுகை ஹதீதுல இருக்குது, அது இல்லையா? தஸ்பீ தொழுகை ஹதீதுல இருக்கிறது, அந்த தொழுகை இல்லையா? திடல் தொழுகைன்னு ஒரு தொழுகை கிடையாது, அதை போய் திடல் தொழுகையா? என்னன்னு கேட்டா திடல்ல தொழுகிறோம்ல அதுதான். அது திடலில் தொழுகைன்னு சொல்லுப்பா. என்ன திடல் தொழுகை? ஒரு ஆள் ஒரு இடத்துல தொழுதாக்கா அந்த தொழுகைக்கு அந்த பேர் வச்சிடலாமா? ஒரு ஆள் வீட்டில் தொழுகிறாரு, வீட்டு தொழுகை பேர் வைப்பியல். அப்படி கடையில் ஒரு ஆள் தொழுகிறாரு, கடை தொழுகை. ட்ரெயின்ல ஒரு ஆள் தொழுகிறாரு, ரயில் தொழுகை, அப்படி பேர் வைப்பியல. அதுல திடல்ல போய் திடலில் தொழுகைன்னு போடு, என்ன திடல் தொழுகை? இப்படி எண்ணற்ற பிதாத்துகளை பூத்தியவர்கள். இவன் துவாவை அல்லாட்ட கேட்கறது போய் இது பிதாத்தான். இதை விட கொடுமை என்ன இருக்கு? ஒரு மனிதன் தன்னுடைய தேவை இறைவன்ட்ட தான் கேட்பான், ஆனா அதை போய் பிதாத்துங்கிறார்கள். ஆமீன் சொன்னா பிதாத்தான். ஆமீன் அர்த்தம் தெரியாதனால, ஆமீன் அர்த்தம் உங்களுக்கு தெரிய வாய்ப்பு இல்லை. ஏன்னா குத்துபுல் அக்தாபுக்கு அர்த்தம் தெரியலையே. குத்துபுல் அக்தாபுண்டு இந்த வலிமார்களுக்கெல்லாம் மிக உயர்ந்திருக்கக்கூடியவங்கள குத்துபுல் அக்தாபாங்க. அந்த வஹாபியில ஒரு அவரும் ஒரு ஆன்மிசாவான். அவர் சொல்றாரு குத்துபுல் அக்தாப்னா என்ன தெரியுமா அர்த்தம்? கிதாபுகளுக்கெல்லாம் கிதாபுன்ட்டாரு. அந்த இலங்கையிலையும் இந்தியாவிலையும் சிறு சிறு சிரிச்சாங்க, என்னடா இது, இதுக்கு போய் அர்த்தம் தெரியல, இவரு போய் எப்படி குர்ஆன் ஆய்வு பண்றாரு, அது இது ஆய்வு பண்றாரு, ஆச்சரியப்பட்டு போனாங்க. இந்த நிலையில அவங்க இருக்கிறாங்க. அரபுக்கு சம்பந்தம் இல்லை. ஆமீன் அப்படின்னா என்ன? இறைவனை இந்த துவாவை ஏற்றுக்கொள்வாயாக அர்த்தம். அல்லாட்ட தானே கேட்கிறோம், இதை போய் ஏன் பிதாத்துங்கிறீங்க? வலிமார்கள்ட்ட கேட்க கூடாதுன்னாங்க, இப்ப அல்லாவிட்ட கேட்கறது பிதாத்துன்ட்டாங்களே. ஆமீன் தான் யா அல்லாஹ் இந்த துவா ஏற்றுக்கொள்வாயாக, அல்லாஹ்ல தானே கேட்கிறாரு. தமிழ்ல நம்ம சொல்றோம் யா அல்லாஹ் இந்த படத்தை ஏற்றுக்கொள்வாயாக அப்படிங்கிறோம். கூடுமா கூடாதா? கூடும் தானே. ஆமீனா தானங்க அர்த்தம். அரபியில சொல்றோம், இதை போய் கூடாதுட்டாங்க பிதாத்துண்டு, எதுக்கெடுத்தாலும் பிதாத்துண்டு. நபி
அல்லாஹும் அல்லிஃப் பைனஹுமா, இறைவா இந்த ரெண்டு பேருக்கு மத்தியில இணக்கத்தை ஏற்படுத்துவாயாக. கமா அல்லப்த பைன ஆதம் வ ஹவ்வா, ஆதம் ஹவ்வாவுக்கு மத்தியில எப்படி நீ இணக்கத்தை ஏற்படுத்தினாயோ அந்த மாதிரி இவங்க ரெண்டு பேருக்கு மத்தியில இணக்கத்தை ஏற்படுத்துவாயாக இருக்குது. ஆதம் ஹவ்வாவுக்கு மத்தியில இணக்கம் நீ நான் பார்த்த. அதுக்கடுத்து என்ன பண்றான் தெரியுமா? ஒவ்வொரு நபியும் இதே மாதிரி சொல்றான். அல்லாஹ் அல்லி பைனஹுமா பைன மூசாவோ சஃபூராங்கிறான். மூசாவுக்கும் சஃபூராவையும் போல வாழ செய்வாயாங்கிறான். அவங்க ரெண்டு பேரும் எப்படி வாழ்ந்தாங்க உனக்கு தெரியுமா? அதை ஏன் கேட்கிற?
அவங்க அது அதுக்கு அடுத்து ஐயூப் ரஹீமாங்கிறான். அல்லாஹும் அல்லி பைனஹுமா கமா அல்லவத்த பைமா, ஐயூபையும் ரஹீமாவையும் போல வாழ செய்வாயாங்கிறான். நம்ம போய் நபிமார்கள் மாதிரி கேட்கலாமாங்க? அவங்கள பல விதத்தில் அல்லாஹ் சோதிப்பான். இப்ராஹிம் நபி மனைவியை கொண்டு போய் பாலைவனத்தில் விடுன்னு சொன்னான். அவர் விட்டுட்டு போனாரு. இஸ்மாயில் கை குழந்தையோடு விட்டுட்டு போனாரு ஹாஜர் அவங்கள. அது மாதிரி உன்னை உன் பொண்டாட்டி விட சொன்னா அவங்க விட்டுட்டு போவானா? இந்த சோதனை எல்லாம் நம்ம கொஞ்சம் தேற முடியுமா?
அது போல ஒவ்வொரு நபியா சொல்லிக்கிட்டே வருவாங்க. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம், ஹாஜர் அலைஹிஸ்ஸலாம் பேருக்கு சிந்திக்கிறாளாம். அது என்னது இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் ஹாஜர் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை போலங்கிறீங்களே. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் ஹாஜர் அலைஹிஸ்ஸலாத்தை அந்த பாலைவனத்துல போய் விட்டுட்டு வந்துட்டாங்களே வனாந்தரத்துல, அந்த மாதிரி இந்த மாப்பிள்ளை மனைவியை கொண்டு போய் விட்டுட்டு வந்துடணும்னு நினைக்கிறீங்களா? சிந்திக்கிறாளாம். வறண்ட சிந்தனைக்கு சொந்தக்காரர்கள், கொஞ்சம் கூட யோசிக்கிறது இல்லை. ஒரு ஒப்பீடுன்னா என்னன்னு தெரியாது. இவரு நிலா மாதிரிங்கிற, நீங்க என்ன புரியுங்க? நிலா மாதிரி அழகா இருக்கிறார், முகம் அழகா இருக்கு, இப்படித்தானே புரியுங்க? அதான ஒப்பீடு. இந்த வஹாபிகள் இவரை நிலா மாதிரின்றீங்களா? அப்ப பிற பதினஞ்சுக்கு மேல நிலா கொஞ்சம் கொஞ்சமா குறைஞ்சிக்கிட்டே போகுமா? அந்த மாதிரி இவ்வளவு அழகு குறைஞ்சிக்கிட்டே போயிருமா? இப்படி சிந்திப்பா ஹவ்வா. ஏன்னா அவ அறிவாளாம், சிந்திக்கிறாளாம். அவ அறிவை நம்பி நம்பி தானே நாத்திய கொள்கைக்கு போனது. நாத்திய கொள்கை போனதுனால தான் என் அறிவுக்கு சரியாக இருந்தா தான் சரியான ஹதீஸா இருந்தாலும் ஏற்றுக்கொள்வேன். எவ்வளவு பெரிய கொடுமை. ஷாபி இமாம் சொல்றாங்க, என் அறிவுக்கு ஒத்து வரல, அதனால் இந்த சரியான ஹதீஸை ஏற்றுக்கொள்ள மாட்டேன் என்று ஒருவன் சொன்னால் அவனுக்கு அறிவில்லை என்று அர்த்தம் என்றார்கள். அதுதான் இப்ப நடந்துகிட்டு இருக்கு. இவ சிந்திக்கிறாளாம் இப்படி இப்படி. நான் கேட்கிறேன், இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் கொண்டு போய் விட்டாங்க தான் ஹாஜர் அலைஹிஸ்ஸலாத்தை. ஏன் போய் விட்டாங்க? எனக்கு இந்த மனைவி வேணாம் அப்படி வெறுத்து போய் இந்தாங்க அப்படி விட்டுட்டு வந்துட்டாங்களே. ஏங்க அல்லாஹ்வுடைய கட்டளை என்னங்க செஞ்சுட்டு வந்தாங்க? மனைவியா அல்லாஹ்வின் கட்டளையா என்றா எதுக்கு முக்கியத்துவம் கொடுக்கணும்? இப்ப நம்மளை வச்சே பேசுவோமே, இந்த வஹாபியாட்டா நான் கேட்கிறேன், உங்க மனைவியா உங்கள் இறைவனா எதுக்கு முக்கியத்துவம் கொடுப்பீங்க? இறைவனுடைய கட்டளை தானே விட்டு வந்தாங்க. பாராட்டாம விட்டுவிட்டு மனைவியா கணவனா இறைவனா என்றால் மனைவி கணவன் முக்கியம் இல்ல, இறைவன் அவன் தான் முக்கியம். அப்படிப்பட்ட வாழ்க்கை வாழ்ந்து காட்டினாங்க இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள். ஹாஜர் அலைஹிஸ்ஸலாம் அதை ஏற்றுக்கொள்றாங்க. ஏன்னா விட்டுட்டு திரும்பி போகும்போது ஏங்க எங்களை விட்டுட்டு போறீங்க அப்படிங்கிறாங்க. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் ஒன்றும் சொல்லாம தான் போறாங்க. ஏன்னா மனைவியும் குழந்தையும் விட்டுட்டு போறோம்ல, மன கஷ்டம் போகிறாங்க. மர கேட்கறான், ஏன் இப்படி விட்டு போறீங்க? ஒண்ணும் இல்லை. கடைசியில் ஹாஜர் அலைஹிஸ்ஸலாம் கேட்டாங்க, அல்லாஹ்வுடைய கட்டனால விட்டுட்டு போறீங்களான்னாங்க. அப்ப ஆமாம் என்றார்கள் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள். அப்படியானா நீங்க போங்க, எங்கள் ரப்பு எங்களை பாதுகாத்துக் கொள்வான் அப்படின்ட்டாங்க. எவ்வளவு பெரிய தவக்குல், இறை நம்பிக்கை. அப்படிப்பட்ட வாழ்க்கை தானே மணமகனுக்கு வேணும். இந்த கூட்டத்துக்கு வேண்டாம், இல்லாம இருக்கலாம், தேவையில்லாம இருக்கலாம். அது இல்லாதனால தானே ஆலிம்களையும் பெரியவர்களையும் கொச்சப்படுத்தி பேசிட்டு இருக்கிறாங்க, தாக்குதல் நடத்திக்கிட்டு இருக்கிறாங்க. ஆனா நமக்கு அது தேவை. நபிமார்கள் அவருடைய துணைகளோடு வாழ்ந்த வாழ்க்கை நமக்கு தேவை. அவருடைய வாழ்க்கையின் மூலமாக இறைவனுடைய அருளை பெற்றார்கள், அது நமக்கு தேவை. ஆகவே தான் அது ஒப்பீடு. அப்ப அல்லாஹ் அல்லாஹ் குர்ஆன் சொல்றான், கது கானத் லக்கும் உஸ்வத்துன் ஹசனத்துன் ஃபீ இப்ராஹிம, குர்ஆன் அல்லாஹ் சொல்றான், இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் விஷயத்திலே உங்களுக்கு அழகிய முன்மாதிரி உண்டு. நம்ம சொல்றோம் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மாதிரி வாழ வைப்பாயாக. இந்த கூட்டம் சொல்லுது வேணாங்குது. அரே இல்லப்பா, இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் உங்களுக்கு முன்மாதிரி அல்லாஹ் சொல்றான். இந்த கூட்டம் சொல்லுது, ஆ நீ சொல்லிட்டா போதுமா, அவங்களும் எங்களுக்கு முன்மாதிரி இல்லைங்குது இந்த கூட்டம். உதான் குர்ஆன் பின்பற்றாங்களாம். கொஞ்சம் யோசிச்சு பார்க்க வேணாம். அல்லாஹ் யாரை முன்மாதிரி என்று சொன்னானோ, முன்மாதிரின்னா என்ன வாழ்க்கையில தானே, அதனால தான் வாழுங்கன்னு நம்மளும் சொல்றோம். குர்ஆன் பிரகாரம் தானே சொல்றோம். இவங்க குர்ஆன் பிரகாரம் நடக்கிறேன்னு சொல்லிட்டு அதுக்கு மாற்றமாக சொல்லிக்கொண்டே இருக்கிறார்கள்.
அப்புறம் பைன ஐயோ யூசுஃபு ஜுலைகாங்கிறான், யூசுஃபு ஜுலைகா போல வாழணுங்கிறான். இது எவ்வளவு பெரிய கேவலமானது. யூசுப் நபியை பத்தி இருக்கிறது, ஜுலைகான்னு குர்ஆன் ஹதீஸ்ல இல்ல. ஆனா அந்த அவரை அந்த வழிகெடுத்தால ஒரு பொம்பளை, அவ தான் ஜுலைகான்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. குர்ஆன்ல இருந்து பாத்தீங்கன்னா அந்த பொம்பளை நல்ல பொம்பளையா? அவ இன்னொருத்தன் பொண்டாட்டி. யூசுப் ஜுலைகா ஜுலைகாங்கிறான், அது யாரு குர்ஆன்ல வச்சு பாத்தீங்கன்னா அது வேற ஒருத்தன் பொண்டாட்டி. இவர் நல்ல கட்டழகா அழகா இருந்தவனே அந்த ராஜாவுக்கு பொண்டாட்டியா இருந்துகிட்டே இவரே கணக்கு பண்ற அந்த பொம்பளை. இவரே ஒரு தடுமாற்றம்லாம் ஏற்பட்டு கடைசியில சுதாரிச்சுக்கிட்டார், தப்பு செய்யலை இவர்.
யூசுப் ஜலீஹா, யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவங்களுடைய மனைவியார் ஜலீஹா, இந்த ரெண்டு வார்த்தையும் சொல்லுவாங்க துவால உடனே. அது எப்படி ஜலீஹா சொல்லலாம்? அவங்க நடத்த சரியில்லாங்க ஆச்சே, இந்த வார்த்தையை சொல்லலாமா? எவ்வளவு ஒரு புனிதமான ஒரு பெண்மணி, அல்லாஹ் புகழ்ந்து பேசுறான் குர்ஆனில. அப்படிப்பட்ட ஒரு பெண்மணியை தரக்குறைவாக பேசுகிறார்கள். கொஞ்சம் கூட நாவு வெக்கப்படலை, கூச்சப்படலை. ஆரம்பத்தில் ஒரு தவறு செய்வதற்காக முயற்சி பண்ணாங்க. தவறு செஞ்சாங்களா? இல்ல, முயற்சி பண்ணாங்க, நடக்கல, இறைவனுடைய ஏற்பாடு. கடைசியிலே அந்த ஜலீஹா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இறைவன் எப்படி புகழ்ந்து பேசலாம்? அவர்கள் சம்பந்தப்பட்ட நிகழ்ச்சியை அஹ்சனல் கசஸ், சிறந்த நிகழ்வு அப்படி அல்லாஹ் சொல்லி காட்டுறான். குர்ஆன்ல எத்தனையோ நிகழ்ச்சிகள் இருக்குது, எத்தனையோ வரலாறுகள். ஆனால் சிறந்த வரலாறு என்று இறைவன் அடையாளம் காட்டியது யூசுப் அலைஹிஸ்ஸலாம், ஜலீஹா அலைஹிஸ்ஸலாம் இவர்களுடைய நிகழ்ச்சியை தான். அந்த ஜலீஹா அலைஹிஸ்ஸலாம் கடைசியில் என்ன சொன்னாங்க? அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லி காட்டுறானே, அல் ஆன் ஹஸ் ஹசல் ஹக்கு, இன்றைக்கு சத்தியம் வெளிப்பட்டு விட்டது. அனராவத்துஹு அன் நப்சி, அவர்களை நான் தான் தவறாக அழைத்தேன். இன்னஹு லமின சாதிகீன், அவர்கள் உண்மையாளர், அவர் நல்லவர், தவறாக அழைத்தது நான் தான், இன்றைக்கு சத்தியம் வெளிப்பட்டு விட்டது, இதுதான் உண்மை அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் குர்ஆன்ல இருக்கு. வமா உபர்ரிஉ நப்சி, நான் நிரபராதி என்று சொல்ல மாட்டேன். நல்லவங்க எவ்வளவு நல்லவங்க சொல்றாங்க. இன்ன நப்சல அம்மாரத்தும் பிசு, காரணம் நப்சி தீயதை செய் என்று ஏவிக்கிட்டு தான் இருக்கும். இல்லாமா ரஹ்ம ரப்பி, என் ரப்பு யாருக்கு அருள் செய்தானோ அவங்களை தவிர. இன்ன ரப்பி கபூருர் ரஹீம், என் ரப்பு மன்னிப்பாளன் அன்பாளன். சொன்னதெல்லாம் ஜலீஹா அலைஹிஸ்ஸலாங்க.
ஒரு சில பேர் விளக்கம் கொடுப்பாங்க, இது யூசுப் அலைஹிஸ்ஸலாம் சொன்னது என்று. யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அந்த நிகழ்ச்சியும் போது இல்லவே இல்லை. ஏன்னா இந்த ஆயத்துக்கு பிறகுதான் வருது. வக்காலல் மலிகு தூணி பிஹி, மன்னர் சொல்றாரு சிறையில் இருக்கிற யூசுப் அலைஹிஸ்ஸலாம் கூட்டிட்டு வாங்கன்னு அப்பதான் சொல்றாரு, பின்னாலதான் அது வருது. இந்த நிகழ்ச்சி போது யூசுப் அலைஹிஸ்ஸலாம் இல்லை. நீங்க முன் உள்ளான அந்த தொடரை பார்த்தீங்களா, ஜலீஹா அலைஹிஸ்ஸலாம் தான். எவ்வளவு அழகான வார்த்தை, என் ரப்பு ரஹீம் என் ரப்பு கஃபூர் அப்படிங்கிறாங்க. அவர் சொன்ன அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லி காட்டுறான். அப்படிப்பட்ட ஒரு நல்ல பெண்மணியை பார்த்து கொச்சைப்படுத்துகிறது இந்த கூட்டம். தவறு செய்ய நினைச்சாங்க, தவறு செய்ய நினைச்சிட்டாலே காலமெல்லாம் அப்படிதானே? நான் கேட்கிறேன், உமர் ரலியல்லாஹு அன்ஹு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கொல்வதற்காக தான் வந்தாங்க. கடைசியா அவங்க நிலை என்ன? ஹலீஃபா ஆயிட்டாங்கல்ல, சொர்க்கத்து வாசி ஆயிட்டாங்கல்ல. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்களே, எனக்கு பிறகு நபி இல்லை, அப்படி ஒரு நபி இருந்தால் அது உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களாகத்தான் இருக்க முடியும் என்று சொல்லப்படுகிற அளவுக்கு உயர்ந்துட்டாங்கல்ல. அல்லாஹ்வே உமர் ரலியல்லாஹுடைய நாவிலிருந்து பேசுகிறான் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அடையாளம் காட்டுகிற அளவிற்கு உமர் ரலியல்லாஹுடைய சிறப்பு உயர்ந்தது அல்லவா? இல்ல இல்ல, இவங்க கொலை செய்ய வந்தாங்கல்ல, ஆனா கடைசி வரைக்கும் அப்படியே தான் அப்படிம்பியாப்ப. தவறு செய்ய முனைவது, அதை அல்லாஹு தாலா செய்யாமல் தடுத்து விடுவது, பிறகு நல்லவராக மாறுதுங்கிறதெல்லாம் இருக்குதுல்ல. ஆனா இந்த கூட்டம் ஜலீஹா அலைஹிஸ்ஸலாம் கொச்சப்படுத்தி நீ பேசிக்கிட்டே இருக்கிறாங்க. ஆனா நம்மவர்கள் அந்த யூசுப் ஜலீஹா வரும் பொழுதுதான் ஆமீன சத்தம் போட்டு சொல்றாங்க. இன்னும் சில அசத்துமார்கள் நான் பார்த்திருக்கேன், யூசுப் ஜலீஹா இந்த ரெண்டு வார்த்தை வரும்போது மூணு தடவைகள் கூறுவார்கள். இதை கூட நீ சொல்ற பார், நான் மூணு தடவை சொல்றேன். அப்படி உள்ள ஆலிம்களும் இருக்கிறாங்க.
அப்படி உனக்கு எப்படி என்ன என்னப்பா இதெல்லாம் துவாங்குறீங்க? கல்யாணங்கிற ஒரு நல்ல விஷயம், நல்ல விஷயங்களை சொல்ல மாட்டீங்களா? ஒழுக்க
ஸ்பீடு தெரியாமல் அது இல்லை இது இல்லை என்று சொல்லிக் கொண்டிருக்கிறார் இந்த கூட்டம். நம்ம ஒண்ணு சொன்னாக்க அவங்க ஒண்ணு சொல்றது சம்பந்தமே இல்லாம. காரணம் அறியாமை. ஒரு ஆசிரியர் மாணவர்கள்ட்ட ஒரு மாணவன்ட்ட கேள்வி கேட்கிறாரு, டேய் முக்கணி என்றா என்னன்னு தெரியுமா அப்படின்றாரு. ஆ தெரியுமேண்டான் சொல்றா அப்படின்றாரு இவரு. அவன் சொன்னான் அகமது கனி, ஷாஜஹான் கனி, நாகூர் கனி அப்படின்ட்டான். அவன் தெருவில் இருக்கிற மூணு கனியா சொல்லிவிட்டான். இதுல வேற அவன் சொல்றான், நான் பதில் சொல்லிவிட்டான்ல அப்படிங்கிறான். அந்த மாதிரி இந்த வஹாபிகள் சம்பந்தம் இல்லாம ஏதாவது சொல்லிவிட்டு நான் பதில் சொல்லிவிட்டோம், பதில் சொல்லி வாதத்தின் அப்படிதான் பதில் சொல்லிவிட்டோம், பதில் சொல்லிவிட்டோம். இந்தாங்க பதில் சொல்லிவிட்டோம்னு சொன்னீங்க, பதில் சொன்னீங்களா? அதே சொல்லணும், பதில் சொல்லணும், பதில் சொல்லிவிட்டோம்ங்கிறத சொல்லிட்டு நடக்கிறது. கேட்கறது ஒண்ணு, அவங்க சொல்றது ஒண்ணு. ஆசிரியர் மாணவர்கிட்ட கேட்டாரு, அசோகர் சாலையோரங்களில் மரங்களை ஏன் நட்டார்? உடனே ஒரு ஸ்டூடெண்ட் சொல்றான், ஏன் தெரியுமா சாலையோரங்களில் அவர் நட்டாரு, நடு ரோட்டில் மரத்தை நட்டுனா டிராபிக் ஜாம் ஏற்படும்ல, அதுக்கு ஒன்று ஓரத்தை நட்டு விட்டாருன்னா. இது பதிலா? நான் கேட்கிறேன், என்ன கேள்வி கேட்கிறோமோ அதானே. தாஜ்மஹாலை கட்டியது யாருன்னு சொன்னா கொத்தனார். இதா இதே அவர் கேட்டாரு.
கொ- கொத்தனார் கட்டுனது உண்மைதான். ஆனா இந்த பதில எழுதி வச்சா மார்க்கு கிடையாது, ஷாஜான் எழுதணும். இப்படிங்க நம்ம ஒண்ணு கேட்டா அவங்களும் பதில் சொல்றது சம்பந்தம் இல்லாம அது சிறுக்கு இது பிதாது. கடைசியில என்ன ஆக போகுதுன்னு சொன்னா இந்த கூட்டத்தோட நிலைமை சக்கராத்த ஹால்ல சிறுக்கு பிதாத்து சிறுக்கு பிதன்னு சொல்லித்தான் ரூஹ பிரிய போகுது அந்த கூட்டத்துக்கு. நமக்கெல்லாம் அப்படி இல்லை, அல்லாஹ்வோட உதவினால சலவாத்து சொல்லிக்கிட்டே ரூஹு போகும், திக்ரு செஞ்சுக்கிட்டே ரூஹு போகும். ஏன்? ஏன்னா நம்ம அதை ஓதிக்கிட்டு இருக்கிறோம். அவங்க காலமெல்லாம் சிறுக்கையும் பிதாத்தையும் திக்ரு பண்ணிக்கிட்டே இருக்கிறதுனால கடைசி நாள் தான் வரப்போகுது. எது சிறுக்கோ அதை சிறுக்குங்கன்னு, எது பிதாத்தோ அது பிதா. எல்லாத்துக்கும் கொடியேற்றுறது போய் அஹ், சிறுக்குன்னு சொல்லாம யாராவது? அல்லாஹ் யாரும் கொடியேற்றிட்டு இருக்காங்களா? என்னங்க புரிஞ்சுங்க இந்த சிறுக்குன்னா என்னண்டு? இந்த நிலையிலே தான் அவருடைய நிலைப்பாடு இருந்து கொண்டிருக்கிறது.